PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புதிய திரைப்படமாக இருக்கட்டும், ரீ ரிலீஸ் ஆன திரைப்படங்களாக இருக்கட்டும், இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் எந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி என்று வரிசையாக பார்க்கலாம். பொதுவாக சராசரி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படங்களையும் பார்க்கலாம், ரீ ரிலீஸ் ஆன திரைப்படங்களையும் ஒரு பார்வை. பொதுவாக அவதார் திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ அவதார் திரைப்படங்களை பார்த்துருக்கோம். இந்த திரைப்படத்தில் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருப்பாங்க. தேட்டருங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான தேட்டர் கொடுத்துருக்காங்க. வசூல் ரீதியாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. பொதுவாக நம்ம பார்க்குறதுக்கு அவதார் திரைப்படத்தில் ஒன்று ஒன்று மோஸ்ட்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிராஃபிக்ஸ் அதிகமாக கொடுத்துருந்தாலும் இதில் கொஞ்சம் எஃபெக்ட் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட்லி இந்த திரைப்படத்திற்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு கலெக்ஷன் கொடுத்துருந்தாலும் படம் அந்த அளவுக்கு ஒன்றும் எக்ஸ்பெக்டாக சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒன்றும் படம் சரியாக போகாததுனால அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வசூல் எடுத்துருச்சு. ஆனால் படம் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கலன்னு தான் சொல்ல முடியும். வசூல் கொடுத்துருச்சு, படம் பார்க்க முடியாது. ஓரளவு ஒன் டைம் ரெண்டு டைம் பார்க்கலாம், போர் அடிக்கிற மாதிரி ஒரு சராசரியான ஒரு திரைப்படமாக தான் அவதார். ஆனால் கலெக்ஷன் நல்ல ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்குது. அடுத்த திரைப்படமாக ரெட் தலை. இந்த ரெட் தலையை பொறுத்த வரைக்கும் அருண் விஜய் அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருப்பார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் அவர் பாக்ஸ் ஆஃபீஸ் போன்ற ஆக்ஷன் போன்ற பல கோணத்தில் நடிச்சிருந்தாலும் தன்னோட லவ்வரை தேடி வருவார். அங்கே நடக்கும் பிரச்சனைகள் மையமாக வச்சு எடுத்திருப்பாங்க. பொதுவாக இதுக்கு தேட்டர்கள் அதிகமாக கொடுத்துருந்தாங்க. இப்போ மோஸ்ட்லி சென்னையில் கொஞ்சம் ஓரளவு தேட்டரில் ஓடுது, பெரிய பெரிய மஹாலில் ஓடுது. பொதுவாக ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக ஒரு நல்ல கலெக்ஷன் தான் கொடுத்துருக்கு. மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது ஆக்ஷன் சீக்வன்ஸில் ஒரு பெர்ஃபெக்டாக பண்ணக்கூடியவர் தான் அருண் விஜய் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்கும் படங்களில் சரி நிறைய ஒரு எஃபெக்ட் போட்டு நடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு நடிகர்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஆம்ஸ்ட்ராங் போல் நடிக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஹீரோ இவர். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு இருக்கும் இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா சராசரியாக தேட்டரில் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. படமும் வசூல் ரீதியாக ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்கு. படம் ஓரளவு ஆக்ஷன் சீக்வன்ஸில் போர் அடிக்காம போகும். அருண் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி எஃபெக்டாக கொடுக்கக்கூடியவர் தான். படத்தில் கிளைமேக்ஸ் வரைக்கும் ஆக்ஷன் சீக்வன்ஸை சூப்பராக பண்ணியிருப்பார் அருண் விஜய் அவர்கள். மற்ற நடிகர்கள் எப்படி பண்ணாங்கன்னு தெரியாது, ஆனால் அருண் விஜயோட ஆக்ஷன் சீக்வன்சி கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பாக பார்க்கும். படமும் ஒரு நல்ல கலெக்ஷன் போட்டு நல்ல ஒரு கலெக்ஷன் தான். பொதுவாக அந்த திரைப்படத்தை ஒரு முறை பார்க்கலாம், ஓரளவு ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான் சொல்ல முடியும். ஆக்ஷன் சூப்பராக இருக்குது. ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாது. அருண் விஜய் அவர்கள் பர்ஃபெக்டாக பண்ணக்கூடியவர். பொதுவாக இப்போ இருக்க இளைஞர்களே பார்த்தீங்கன்னா அந்த 90ஸ்லேயே இவர் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரில் நடிக்கக்கூடிய, உடம்பு ஜிம்மாடி போல் ஆக்ஷன் சீக்வன்சியை சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ஆக்டர்னு சொல்லலாம். கலெக்ஷன் ரிப்போர்ட் படி இந்த திரைப்படம் ஓரளவு நல்ல ஒரு கலெக்ஷன் தான் கொடுத்துருக்கு. வசூல் ரீதியாகவும் ஓரளவு நல்ல ஒரு கலெக்ஷன் எடுத்திருந்தாலும் இன்னும் தேட்டர்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருந்தால் படம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எக்ஸப்ட் பண்ணியிருக்கும், ஓரளவு வசூலையும் கொடுத்துருக்கும். படம் ஓரளவு ஆவரேஜ் படம் தான். அடுத்த திரைப்படமாக சிறை. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் விக்ரம் பிரபு அவர்களோட கதாபாத்திரங்கள் சூப்பரானது. புதுமுக இயக்குநர்கள் இயக்கிறார். இந்த திரைப்படத்தில் கான்ஸ்டபிளாக தான் நடிச்சிருக்கார். கான்ஸ்டபிளாக நடிச்சிருந்தாலும் படத்தோட கான்செப்ட் சூப்பரான ஒரு கான்செப்ட் தான். பொதுவாக அவர் சிறையிலிருந்து அவர் கூட்டு போகிற கைதிகள், அங்கே நடக்கிறது, அதில் லவ் ஸ்டோரி எல்லாம் கலந்த ஒரு கமர்ஷியலான ஒரு திரைப்படம் தான். ஆனால் படம் சூப்பர் ஹிட்டு, மக்கள் ஆதரவோடு நல்லா கொண்டாடக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. இப்படி ஒரு பர்ஃபெக்டான திரைப்படங்களை பொதுவாக விக்ரம் பிரபுக்கு அமைஞ்சிருந்தால் இன்னும் கொஞ்சம் மாசான திரைப்படங்களை நிறைய கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். வருஷத்துக்கு 2-3 திரைப்படங்களை வெட்டி கொடுத்துருக்காரு. இந்த திரைப்படமும் பார்த்திங்கன்னா தேட்டரில் ஒரு முறை 2-3 முறை நல்லா பார்க்கலாம். ஆடியன்ஸும் பாசிட்டிவான ரிவ்யூலாம் நல்லா கொடுத்துருக்காங்க. படத்தை பொறுத்த வரைக்கும் வசூல் ரீதியாக நல்ல ஒரு கலெக்ஷன் 7 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு திரைப்படம். இரண்டாவது வாரம் என்பது 7-8 கோடி கிட்ட நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு. விக்ரம் பிரபு அவர்களை பொறுத்த வரைக்கும் சினிமா மார்க்கெட்டில் ஒரு நல்ல உச்சத்துக்கு போகக்கூடிய நடிகர்கள். ஒரு படம் 2 படம் நடித்தாலும் மோஸ்ட்லி சூப்பராக நடிக்கக்கூடிய பர்ஃபெக்டாக அந்த சிவாஜி கணேசன் எப்படி நடிப்பார், அவரோட அப்பா இளையதிலகம் பிரபு அவர்கள் எப்படி ஃபைட் சீன் சில விஷயங்களை பண்ணுவாங்களோ ஒரு துல்லியமாக நடிகர் பேஸ் ஒரு லுக்கிங் இருந்திருந்தாலும் பொதுவாக பிரபு நடிகர் திலகத்துக்கு இருக்க அளவுக்கு இல்லாட்டாலும் இவரோட பெர்ஃபெக்டான நடிப்புகளை நம்ம பாராட்டலாம். அந்த அளவுக்கு நடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு நடிகர் தான் சிறை. சிறை திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஆடியன்ஸில் சூப்பரான ஒரு எக்ஸ்பிளேஷன் பண்ண அளவுக்கு நல்ல ஒரு திரைப்படமாக அமைந்திருக்கு. பொதுவாக இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக நல்ல கலெக்ஷன், தேட்டரும் அதிகமாக ஷோ கொடுத்துருக்காங்க. ஒரு ஷோ ரெண்டு ஷோ கிடையாதுங்க, 4 ஷோ 5 ஷோ ஒரே தேட்டரில் பார்த்தீங்கன்னா 2-3 ஷோ ஓடுது. அந்த மாதிரி ஸ்க்ரீன் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் பிளேயை பொறுத்த வரைக்கும் படமும் நல்ல ஒரு பிளாக் பஸ்டர் குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அடுத்த திரைப்படமாக படையப்பா ரீ ரிலீஸ் ஆகிறது. குறிப்பாக இந்த திரைப்படம் நல்ல பர்த்டே தினத்தன்று வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாதம் கிட்ட இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் நிறைய தேட்டரில் விட்டாங்க. வசூல் ரீதியாக 32 கோடிக்கு மேலே வசூல் கொடுத்துருச்சு. இப்போ நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. தேட்டரை பொறுத்த வரைக்கும் அதிகமான தேட்டர்கள் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இப்போவும் பார்த்தீங்கன்னா தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்குங்க. அந்த படையப்பா திரைப்படத்தில் எத்தனை முறை டிவியில் பார்த்துருந்தாலும் குறிப்பாக நம்ம வீட்டில் இருந்து பார்க்குற மாதிரி இருக்காது. தேட்டரில் இருக்குன்னு அந்த பிடிஎஃப் எஃபெக்டோடு பார்க்கும்போது படத்துக்கு ஒரு நல்ல மவுஸ் இருக்கும். படமும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எஃபெக்டான ஒரு திரைப்படம் தான் இந்த படையப்பா திரைப்படம். வசூல் ரீதியாக ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணா, சௌந்தர்யா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படம் கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்த திரைப்படம் சிங்கப்பூர், மலேசியா போன்ற இடங்களில் ரிலீஸ் ஆகி நல்ல வசூல் ரீதியாக வேட்டையாடிட்டு ரீ ரிலீஸ்லேயே முதலிடத்தில் வரும் அளவுக்கு இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை ஒரு அந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்திருக்கு. அம்சங்கள் கலைந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் படையப்பா இன்றும் பேசப்படும் அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நடிகர் திலகம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படையப்பா கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பாக இருக்கும். ஒரு 3 கதாபாத்திரம் நடிச்சிருந்தாலும் தேட்டரில் இன்றைக்கும் வசூல் ரீதியாக ஒரு வசூல் மன்னனாக நின்று பேச்சு திறமையாக சூப்பராக பேச்சிலையும் சரி நடிப்பிலையும் காமெடியன் போன்ற பல கோணங்களில் நடிக்கக்கூடியவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவரோட திரைப்படங்கள் இன்று பார்த்திங்கன்னா வசூல் ரீதியாக நல்ல ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு கலெக்ஷன் கொடுத்து ரிப்போர்ட் கொடுக்கும்னா எந்த ஒரு திரைப்படமே நான் சொல்ல முடியாது. பொதுவாக இப்போவும் தேட்டர் நிறைய தேட்டரில் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு தேட்டர் ரெண்டு தேட்டர் கிடையாது, 2-3 தேட்டரில் சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போவும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. அதனால தான் அந்த திரைப்படத்துக்கு மவுஸ். ரீ ரிலீஸ் திரைப்படத்தை எடுக்காமல் இன்னும் தேட்டரில் ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. புதிய திரைப்படங்கள் எத்தனை படங்கள் வந்தாலும் ஆனால் அந்த திரைப்படத்துக்கு நல்ல ஒரு மவுசு. இந்த திரைப்படத்திற்கு அதிகமான தேட்டர் கொடுத்துருக்கனால தான் படம் வசூல் ரீதியாக நல்ல ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கு. படையப்பா ஒரு வெற்றி மாஸ். அடுத்த திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் 1991ஆம் ஆண்டு வெளிவந்தது. குறிப்பாக ஆகஸ்ட் பிறந்தநாள் தினத்தன்று கேப்டனுக்கு இங்கே தமிழகத்தில் வெளியிட்டாங்க. இப்போ சிங்கப்பூர், மலேசியாவில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் ரீதியாக நல்ல ஒரு வெற்றி நடைபெற்று கொண்டிருக்கிறது. RK Selvamani இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரம்யா கிருஷ்ணா போன்ற ரூபினி பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி மன்சூர் அலியான அந்த கிளைமேக்ஸில் புரட்டி போட்டு எடுப்பார் பாருங்கள். சிங்கப்பூரில் அனல் பறக்குது, அந்த அளவுக்கு தேட்டரில் விசில் பறக்குது, கொண்டாடுதாங்க. தினமும் பார்த்தீங்கன்னா 4 ஷோலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக மக்கள் இருந்து பார்க்குறாங்க. வசூல் ரீதியாக ஒரு நல்ல கலெக்ஷன் 3.5 கோடிக்கிட்ட இந்த திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குங்க. கிட்டத்தட்ட டிசம்பர் 25 இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. டிக்கெட்கள் ஓரளவு நார்மலாக இருந்திருந்தாலும் படத்துக்கு வசூல் ரீதியாக ஒரு நல்ல கலெக்ஷன் ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அதனால தான் படையப்பா மற்ற திரைப்படங்கள் எல்லா திரைப்படங்களும் வந்துட்டு தான் கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே வசூல் ரீதியாக நல்ல ஒரு கலெக்ஷன். படம் ஒரு மாசான திரைப்படம். ஆக்ஷன் சீக்வன்சி ஒரு காலிவுட் ரேஞ்சில் எடுக்கப்பட்ட ஒரு அருமையான திரைப்படம்னு சொல்லலாம். அதனால தான் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வெற்றி நடைகள் வெற்றியின் அடிப்படைகளை பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் சிங்கப்பூர், மலேசியா போன்ற இடங்களில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு செம்ம போடு சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்குங்க. பொதுவாக இளையராஜா பாடல்கள் சொல்லவே வேண்டாம். ரம்யா கிருஷ்ணன் நடிப்பு, மன்சூர் அலிகான் வில்லத்தனம், லிவிங்ஸ்டனு இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணக்கூடியவர். இந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு நடிக்கக்கூடியவர் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு எஃபெக்டாக நடிக்கக்கூடியவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். பொதுவாக இந்த திரைப்படம் நல்ல ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட்டாக கொடுத்துட்ருக்கு. ரீ ரிலீஸ் எத்தனை முறை பண்ணாலும் வசூல் ரீதியாக ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுக்க ஒரு சூப்பரான திரைப்படம் தான் சொல்ல முடியும். அதனால் அந்த திரைப்படத்திற்கு மவுசு அதிகமாக இருக்கிறது. இன்றும் ஆடியன்ஸு விரும்பி பார்க்குறாங்க. எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத ஒரு திரைப்படம் தான் இந்த கேப்டன் பிரபாகரன். வசூல் ரீதியாக ஒரு நல்ல கலெக்ஷன் சிங்கப்பூர், மலேசியாலும் சரி தமிழ்நாட்டிலையும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. இப்போவும் சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்குது. இரண்டாவது வாரமும் கேப்டன் பிரபாகரன் சிங்கப்பூரில் 25 தேட்டருக்கு மேலே இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் ரசிகர்கள் எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கோ வசூலும் அந்த அளவுக்கு முறியடிக்கும் அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட்டை நம்ம கேப்டன் பிரபாகரன் கொடுத்துட்ருக்கு. அப்பவும் நல்ல ஒரு வெள்ளி விழா ஓடிய திரைப்படம் தான். இப்போவும் தேட்டரில் தமிழ்நாட்டில் 25 நாள் ஓடி இருக்குது. அதனை தொடர்ந்து இப்போவும் சிங்கப்பூர், மலேசியாவில் ரெண்டாவது வாரமும் நல்ல வெற்றி நடை போடுதுங்க. என்ன ஒரு கலெக்ஷன், இந்த அளவுக்கு எந்த ஒரு திரைப்படமும் வருமானம் தெரியாது. ஆக்ஷன் சீக்வன்ஸு பொதுவாக எந்த ஒரு காமெடி நகைச்சுவை கிடையாது. ஃபுல் அண்ட் ஆக்ஷன் நல்ல வசூல் தான் கொடுக்கிறது கேப்டன் பிரபாகரன். அதனைத் தொடர்ந்து கொம்பு சீவி திரைப்படம் குறிப்பாக மூன்றாவது வாரம் வெற்றி நடை போட்டிக் கொண்டிருக்கிறது. பொன்ராம் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்க கொண்டிருக்கும் ஒரு சூப்பரான திரைப்படம். 85 தேட்டருக்கு மேலே அந்த திரைப்படம் ஓடுது. சண்முக பாண்டியன், விஜயகாந்த், சுப்ரீம் ஸ்டார் போன்ற தார்னிகா போன்ற பலர் நடிச்சிருக்கான். படம் கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு காமெடியான ஒரு கலக்கலான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான திரைப்படம் என்றாலே இந்த திரைப்படம் தான். இன்றும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் இந்த கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் தேட்டரில் அதிகமாக கொடுத்துருக்காங்க. குறிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு நடிப்பு திறமையாக நடிச்சிருந்தாரோ அதே போல் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களும் நல்லா நடிச்சிருக்கிறாரு. குறிப்பாக படத்துக்கு ஒரு நல்ல ஒரு மவுஸ் இருக்குங்க. இந்த மாதிரி எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. படமும் ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்து தேட்டர் அதிகமாக குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சூப்பரான திரைப்படமாக தான் இருக்குது. இப்போவும் தேட்டர் அதிகமாக ஒன்றும் குறைக்கல. பொதுவாக பார்த்திங்கன்னா மதுரை, அந்த திருச்சி போன்ற இடங்களில் பார்த்திங்கன்னா தேனி, கம்பம், தஞ்சாவூர் இடங்களில் தேட்டர் அதிகமாக கொடுத்துருக்காங்க. படமும் ஓரளவு குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சராசரியான ஒரு வெற்றி படமாக தான், ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக ஆவரேஜ்னு சொல்ல முடியாது, ஒரு கலக்கலான ஒரு குடும்ப படமும் ஓரளவு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூன்றாவது வாரம் வெற்றி நடை போட்ட ரீ ரிலீஸ் திரைப்படங்கள், புதிய திரைப்படங்களை தான் பார்த்தோம். பொதுவாக கலெக்ஷன் ரிப்போர்ட் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எந்தெந்த தேட்டரில் ஓடுன்னு சொல்லி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.